ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஹெல்த் டிப்ஸில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தின் மருத்துவ குணங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தோழர்கள் மறவாமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக என்னுடைய நண்பருடைய தோட்டத்துக்கு போய் அங்கே இயற்கையான முறையில் விளைவிச்ச இந்த கருப்பு உளுந்தை வாங்கிட்டு வந்தாங்க. என்னுடைய நண்பருடைய பெயர் சக்திவேல், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விவசாயியாக இருக்கிறாரு. அதை பெற்றுட்டு வந்து இயற்கையான முறையில் நம்ம கிராமப்புறத்தில் எப்படி வந்து கல்லில் போட்டு உடைச்சி அதை வந்து உனியெல்லாம் வந்து நல்லா புடச்சி சுத்தம் பண்ணுவாங்களோ அதுமாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இரவே வந்து ஊற வச்சுருவோங்க. இந்த உளுந்த பருப்பை ஊற வச்சு காலையில் மிக்சிலேயோ அல்லது கல்லுலேயோ போட்டு ஆட்டி அதை வந்து ஒரு கஞ்சி மாரி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் அந்த காய்ச்சல் வந்த பிறகு ரொம்ப மெலிந்துருவாங்க. ஓகேங்களா, சத்து ஃபுல்லாக டவுன் ஆயிரும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ஒரு வாரம் ஒரு மாதம் நீங்கள் இந்த கஞ்சி வச்சு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இழந்த சத்துக்களை அப்படியே டக்குன்னு மீட்டெடுத்துடலாங்க. உண்மையை சொல்லப்போனால் ஒன் மந்த்தில் பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜி அல்லது ஒன் கேஜி வந்து நம்ம வெயிட் இன்க்ரீஸ் பண்ணலாம் இந்த உளுத்த கஞ்சி குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா. அது இல்லாமல் புதிதாக திருமணம் முடித்த இளம் தம்பதிகளுக்கு வந்து இந்த உளுத்தங்கஞ்சி கொடுப்பாங்க. அல்லது உளுத்தம்பருப்பு ஆட்டி அதில் பழம் பிசைஞ்சு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா உளுத்தம் வடை, மெதுவடை இதுமாரி கொடுப்பாங்க. காரணம் எதற்கு? அவங்களுக்கான பாலுணர்வு நல்லா தூண்டப்படுறதுக்கு, நல்ல ஒரு இரும்பு சத்து, நல்ல ஸ்ட்ரென்த்து அவங்களுக்கு கிடைக்கும் அதுக்காக. அது இல்லாமல் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கும் கொடுப்பாங்க. ஏன்னா தாய்ப்பால் சுரப்பு வந்து நல்லாவே வந்து மேம்படும். அது இல்லாமல் இதில் உள்ள வேஸ்ட்டு கழிவுகள், இந்த துப்பின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த உனி அப்படிம்பாங்க, அதாவது தவிடு, ஓகேங்களா. இதை வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக எய்யாமல் பசுமாடு ஈன்ற கன்று கண்ணுக்கு வந்து கொடுப்பாங்க, மாடு கன்றுக்கு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பால் சுரப்பு நல்லாவே வரும். அந்த கன்றுக்கு வந்து நல்லாவே இது வந்து சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா. அதனால் வந்து எந்த ஒரு ஒரு இயற்கை சார்ந்த முறைகள் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்களோ அதை இன்றைக்கி நம்ம செய்யறதில்ல. சாக்லேட் கேக்கெல்லாம் வந்து குழந்தைக்கு கொடுத்துட்ருக்காங்க. நல்ல விடயத்தை கொடுக்காம போய் தான் இன்றைக்கி சத்து இல்லாமல் போயிருக்காங்க. ஓகேங்களா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.